உங்களை போல இருக்கவங்க தான் இதை வெளிக்கொணரணும்.
ஓகே.
தெரியப்படுத்துங்கய்யா, எங்களை காப்பாத்துங்கய்யா. நாங்க நியாயத்துக்கு தான் போராடுறோம். அரசு ஊழியருக்கு 100 ரூபா சம்பளம் ஏத்துனா எங்களுக்கு 10 ரூபா கொடுன்னு கெஞ்சிரும்.
ஓகே.
2 ரூபா 3 ரூபா கொடுக்கலாங்களே ஐயா.
இல்ல இப்ப ஒரு உறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, டெல்லி நிலவரம் எப்படி இருக்கிறது? நீங்க நேரடியா களத்துக்கு போயிட்டு இருந்தீங்க. அந்த விவசாயிகள் பின்வாங்குவார்களா அல்லது தொடர்ந்து போராட வாய்ப்பு இருக்கா?
செத்தாலும் சாவாங்களே ஒளிஞ்சு பின் வாங்கவே மாட்டாங்க. We have liberty to move from Kanyakumari to Kashmir. We have liberty to speak. பேச விட மாட்டேங்கிறாங்க, அழுவ விட மாட்டேங்கிறாங்க, நான் போறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இது ஜனநாயக நாடா சர்வாதிகார நாடான்னு தெரியல.
என்ன சார் சொல்றீங்க?
எங்க சட்ட வேசியெல்லாம் ஆமாங்க ஐயா, எங்க சட்ட வேசியெல்லாம் புடிங்கிட்டாரு. இப்ப இருக்கிறது கோமனா அதையும் உருவிக்க போறாரு.
ஓகே.
உருவிட்டா இப்ப நிர்வாணமா தானே போகணும். இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
சரி, சரி, சரி.
நாங்க இங்க 2000 பேர் இங்க இருந்து போறோம். 2000 பேரும் எங்களுக்கு லாபகரமான விலை தரலன்னு துணிமணி எல்லாம் அவுத்து போட்டு நிர்வாணமாவே டெல்லியில போறோம். அவங்கள துப்பாக்கியில சுடுறாங்க, கண்ணீர் புகை குண்டை வீசுறாங்க. இப்ப ஜனநாயக நாட்டை நான்லாம் டெல்லிக்கு போனா இங்க மிரட்டுறாங்க, போக கூடாதுங்கிறாங்க. இப்ப என் வீட்டுல 10 போலீஸ் நிக்குதியா. இப்ப சீலை வாங்குறதுக்கு கையில காசு இருக்குல்லன்னு கேட்கறான். அதனால விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அந்த தற்கொலை பண்ணிட்ட மண்டை ஓட்டை தான் நாங்க டெல்லிக்கு எடுத்து கூட்டி மோடிக்கிட்ட காமிச்சோம். செய்யறேன் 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 செய்யறேன்ட்டு செய்ய மாட்டேங்கிறாரு ஐயா.
ம், ம்.
இங்க பாருங்க, பேங்க்ல கடன் வாங்கிட்டு கடன் கட்டலைன்னா மேனேஜர் என்ன தெரியுமா கேட்கிறா வீட்டுல, சீலை எப்படி உன் பொண்டாட்டி கட்டியிருக்கா, உனக்கு எதுக்கு வேஷ்டி வேஷ்டி அவுத்து போட்டுரு, உன் பொண்டாட்டிய சீலை அவுத்து போட்டு சொல்லு. எல்லாம் கொடுமை இல்லையா ஐயா? அந்த நிலைமை மாறக்கூடாது என்பதற்காகத்தான் விவசாயம் எல்லாம் டெல்லியில போராடுறாங்க. அவங்கள துப்பாக்கியில சுடலாங்களா ஐயா?
சரி.
90 கோடி இந்துக்கள்யா, இந்துக்களுக்காக உதவி பண்றேன், ராமர் கோயிலை கட்டின அயோத்தியில நாயன்.
ம்.
ஆனா இந்து விவசாயிகளுக்கு உதவி பண்ண இல்லைங்கய்யா. நாங்க இந்து விவசாயில என்னையா பண்றது?
ம்.
நாங்க பிச்சைக்காரன் ஆவறதுங்களா ஐயா?
சரி, சரி.
உதவி பண்ண மறுக்கிறாங்க. ஆனா கார்பரேட் கம்பெனிக்கு 15 லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்றாங்க. கார்பரேட் கம்பெனிக்கு.
ஓஹோ!
விவசாயிக்கு 1 லட்சம், இந்தியாவில இருக்க 95 கோடி விவசாயில 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஒரு ஏக்கர் சாவடி போய் 30,000 ரூபாய் ஆச்சுன்னா ஒரு 15,000 சேர்த்து கொடுக்க சொன்னாரு. அதையும் தர மாட்டேங்கிறாங்க. 3 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்காக தான் டெல்லியில போராடுறோம்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான மூத்த விவசாய சங்க தலைவர் திரு ayyakannu அவர்கள். டெல்லியில் நடக்கக்கூடிய போராட்டங்கள் நாடறிந்த விஷயம்தான். அங்கு நேரடியாக களத்துக்கு சென்று வந்த அவரிடமே பல விஷயங்களை கேட்கவிருக்கிறது. வாருங்கள் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்
முக்கியமா நேத்து பாத்தீங்கன்னா அந்த குண்டடிப்பட்டு 21 வயது இளைஞர் இறந்திருக்கிறார். முதல்லயே 2 பேர் இறந்திருக்கிறாங்க. மொத்தம் 3 பேர் பலியாயிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று ஒரே கலவரமா இருக்கிறது டெல்லி முழுக்க. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? 2 நாள் ஒத்தி வைத்திருக்கிறார்கள் விவசாயிகள் பேரணி தற்காலிகமாக. என்ன நடக்கிறது, நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐயா. விவசாயிகள் தேர்தல் வந்தா இந்த நாட்டினுடைய முதுகெலும்புன்னு சொல்லுவாங்க. தேர்தல் முடிஞ்சிட்டா நாங்க அடிமை மாதிரி.
ஓகே.
நான் ஒரு உதாரணம் ஐயா கிட்ட சொல்றேன். 1970 ஒரு டன் கரும்பு 90 ரூபாங்க ஐயா. அன்னைக்கு வாத்தியாருக்கும் 90 ரூபா தான் சம்பளம். இன்னைக்கு வாத்தியாருக்கு 1,00,000 ரூபா சம்பளம் தராங்க.
ஓகே.
ஆனா கரும்பு வந்து 3000 ரூபா தான். இன்னைக்கு 20 ரூபாய் ஏத்தி கொடுக்குறாங்க. இன்னைக்கு வெறும் 20 ரூபாய் ஏத்தி கொடுக்குறாங்க. 25 ரூபா 25 ரூபாய் ஏத்தி தர்றாங்க. 3250 ரூபா தராங்க. இது நியாயங்களா ஐயா? அதே போல அன்னைக்கு 60 கிலோ நெல் 12 மரக்கா 40 ரூபாய்க்கு வித்தும் போது ஸ்டேட் பேங்க் மேனேஜருக்கு 150 ரூபா சம்பளங்க. 4 மூட்டை நெல்லு தான். இப்ப எம்எல்ஏக்கு 250 ரூபா சம்பளம், 6 மூட்டை நெல்லு தாங்க ஐயா. இன்னைக்கு என் நெல்லு 1200 ரூபாய்க்கு விற்குது. 1200 ரூபா விற்கும் பொழுது 4 மூட்டை நெல்லு 4800 ரூபா சம்பளம் கொடுத்தா ஸ்டேட் பேங்க் மேனேஜர் வாங்கிட்டு வரா? அவருக்கு 1,20,000 ரூபா சம்பளங்க ஐயா. எம்எல்ஏக்கு அந்த 6 மூட்டை நெல்லு 7200 ரூபா கொடுத்தா வாங்கிட்டு வரா? அவருடைய சம்பளம் 1,05,000 ஐயா. அதே போல அரசு ஊழியர்லாம் எங்களுடைய அண்ணன் தம்பி மாமே மச்சனை அக்கா தங்கச்சி தாங்க ஐயா. அவங்களுக்கு ஒரு 100 ரூபா சம்பளம் ஏற்றி கொடுத்தா எனக்கு ஒரு 10 ரூபா கொடு, பிச்சைக்கார பையன் நாங்க ஒரு 10 ரூபா கொடுன்னு கேட்கிறோம். ஆனா 2 ரூபா கொடுக்குறாங்க ஐயா. நியாயமா அது? 3 ரூபா கொடுக்குறாங்க. இதுக்காக தான் டெல்லியில போராடுறோம் விவசாயி. மோடி சொன்னார்ல, லாபகரமான விலையை தரேன், 2 மடங்கு லாபம் தரும் விலையை தரேனாரு. 2019 ஒரு கிலோ 18 ரூபாய் வித்த நெல்லுக்கு 54 ரூபா தரேனாரு. ஒரு மடங்குனா 36, 2 மடங்குனா 54 ரூபா.
சரி சரி.
2700 ரூபா ஒரு டன் அன்னைக்கு வித்த கரும்புக்கு 2 மடங்குன்னா 5000 8100 ரூபா தரேன்னு வெறும் 3200 ரூபா கொடுக்குறாரு. நியாயமா ஐயா? இந்த நியாயத்தை கேட்கறது தான் விவசாயி அங்க போராடுறாங்க.
ம்
அது இல்லாம 2006 எம்.எஸ்.
ம்
சாமிநாதன் சொன்னாரு, காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் 50%. ஒரு ஏக்கர் சாவடி போய் 30,000 ரூபா ஆச்சுன்னா ஒரு 15,000 சேர்த்து கொடுக்க சொன்னாரு. அதையும் தர மாட்டேங்கிறாங்க. அரசு ஊழியருக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குது இல்லையா அந்த அரசாங்கம்.
ம்
எங்களுக்கு ஏன் கிள்ளி கூட தரமாட்டேங்குது? மத்திய சர்க்காரும் கண்டுக்க மாட்டேங்குது. ஸ்டாலின் ஐயா எலெக்ஷன்ல சொன்னாருங்க இல்லையா, நான் ஆட்சிக்கு வந்தால் நெல்லுக்கு வந்து 2500 தருவேன் குவிண்டாலுக்கு, கரும்புக்கு 4000 தருவேன்.
ம் ம் ம்
கொடுத்தாருங்களா ஐயா? எல்லாம் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேன் செஞ்சுட்டேங்கிறார் இல்லையா?
ம்
எங்களை பிச்சைக்கார மாதிரி பாக்குறாங்க ஐயா.
ம்.
எங்களை காப்பாத்துறதுக்கு ஆளே இல்லையா. எங்களுக்கு விவசாயிக்கு லாபகரமான விலை வேணும், தண்ணி வேணும், தண்ணியும் தரமாட்டேங்கிறாங்க. இன்சூரன்ஸ் வெள்ளம் வந்தாலும் டெல்லியில என்ன கேட்கறாங்க விவசாயி போராட்டம் என்னன்னா, எங்களுக்கு லாபகரமான விலை கொடு.
இப்ப டெல்லியில என்ன நடக்குதுங்கய்யா?
மோடி ஐயா சொன்ன மாதிரி 2 மடங்கு லாபகரமான விலை கொடுத்தாலும் சரி, அல்லது வந்து சாமிநாதன் சொன்ன மாதிரி காஸ்ட் ஆஃப் கல்டிவேஷன் 50% கொடுத்தாலும் சரி, லாபகரமான விலை. உர விலை ஏறி போச்சு, 100 நாள் வேலைக்கு ஆளை விட்டு அவங்க 300 ரூபா பெண்களுக்கு கூலி ஏறி போச்சு. எங்களுக்கு லாபகரமான விலை இல்லையே, நாங்க வாழ்றதா சாவறதா? நாங்க வந்து இப்ப நாங்க விவசாயம் பண்ணாம போட்டுட்டோம்னா வருங்கால சமுதாயம் அழிஞ்சிருமே. வெளிநாட்டுல இருந்து உணவு உற்பத்தி கொண்டு ஒரு இறக்குமதி பண்ணுவீங்க, அந்த உணவை சாப்பிட்டா பையன் ஆண்மை இழந்துருவான், பொம்பளை புள்ள கருதரிக்காது. அதனாலதான் 10 ஆண்டுகளாக எங்கேயாவது பாத்தீங்களா, அதுக்கு முதல்ல 10 ஆண்டுகளுக்கு முன்பு 90 கோடி ஜனத்தொகை இருக்கும்போது நாம் இருவர் நமக்கு இருவர்னோ, நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னோம்ப்பா. இப்ப ஏங்க 140 கோடி வந்துருச்சு ஜனத்தொகை. வந்த பிறகு ஏங்க சொல்ல மாட்டேங்க, குடும்ப கட்டுப்பாடு பிரச்சாரம் இல்ல. நீங்க கோர்ட்ல போய் பாருங்க, 100 கேஸ் இருந்துச்சுன்னா என்ன தெரியுமா, இப்ப 20 பெண்கள் வந்து ஏறி என் புருஷனுக்கு ஆண்மை இல்ல வேணாங்கிற. ஒரு 10-20 கேஸ் ஆம்பளை வந்து என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்காதுட்டாங்க எனக்கு வேணாங்கிற. இந்த சமுதாயம் அழிஞ்சிரியா, தமிழர் சமுதாயம் அழிஞ்சிரும். ஒரு நாடு பலம் பொருந்திய நாடுன்னா இராணுவத்தால மட்டும் கிடையாதுங்கய்யா. அந்த நாடு உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றிருக்க வேண்டும். உணவுக்காக வெளிநாட்டில் நம்ம பிச்சை எடுத்தோம்னா நம்ம பலம் பொருந்திய நாடாங்கய்யா, பலமான நாடாங்கய்யா, பிச்சைக்கார நாடுன்னு பேரு. 1970க்கு முன்னாடி PL 418 நம்ம வெளிநாட்டில இருந்து உணவை இறக்குமதி பண்ணோம். அந்த நிலைமையை மாற்றியது விவசாயிகள். எல்லாரும் விவசாயி சேத்துல கை வச்சாதான் எல்லாம் சோத்துல கை வைக்க முடியும். ஆனா என்ன நினைக்கிறார் மோடி ஐயா, லாபகரமான விலை கொடுக்க மறுக்கிறார். ஆனா உண்மையாவே லாபகரமான விலை கொடுக்கறதுக்கு காஸ்ட் அண்ட் பிரைஸ் கமிஷன் டெல்லியில இருக்கு. அது யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு?
ம்.
பிரைம் மினிஸ்டர் கண்ட்ரோல்லையும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கண்ட்ரோல்லையும் இருக்கு. அவங்க தான் எங்களுக்கு உதவி பண்ணணும்.
ஆமா ஆமா. சரி சரி.
உதவி பண்ண மறுக்கிறாங்க. ஆனா கார்பரேட் கம்பெனிக்கு 15 லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்றாங்க. கார்பரேட் கம்பெனிக்கு.
ஓஹோ.
விவசாயிக்கு 1 லட்சம், இந்தியாவில் இருக்க 95 கோடி விவசாயில 1 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே போல விவசாயி 95 கோடியில 5 கோடி தான் மத்த மதத்துக்காரங்க, 90 கோடி இந்துக்கள்யா. இந்துக்களுக்காக உதவி பண்றேன், ராமர் கோயிலை கட்டின அயோத்தியில நாயன்.
ம் ம்
ஆனா இந்து விவசாயிகளுக்கு உதவி பண்ண இல்லைங்கய்யா. நாங்க இந்து விவசாயில என்னையா பண்றது?
ம்.
நாங்க பிச்சைக்காரன் ஆவறதுங்களா ஐயா? அந்த நிலைமை மாறக்கூடாது என்பதற்காகத்தான் விவசாயம் எல்லாம் டெல்லியில போராடுறாங்க. அவங்கள துப்பாக்கியில சுடலாங்களா ஐயா?
சரி.
ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டுல எழுத்துரிமை, பேச்சுரிமை.
ஆர்டிகல் 19 என்ன சொல்லுது? இந்தியாவில எங்க வேணாலும் கன்னியாகுமரி காஷ்மீர் வரலையும் எல்லாரும் போலான்னு சொல்லுது. அப்படி ஊரை போய் எங்களுடைய உரிமையை கேட்பதற்கு எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்துல அனுமதி வழங்கி இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தையே தூக்கி போட்டு உடைக்கிறாங்க ஐயா. அதுக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்ககிட்ட அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக அரசியலமைப்பு சட்டத்தை அப்படியே சர்வாதிகார நாட்டுல மாதிரி பண்றாங்க. இங்க பாருங்க, பேங்க்ல கடன் வாங்கிட்டு கடன் கட்டலைன்னா மேனேஜர் என்ன தெரியுமா கேட்கிறா வீட்டுல, சீலை எப்படி உன் பொண்டாட்டி கட்டியிருக்கா, உனக்கு எதுக்கு வேஷ்டி வேஷ்டி அவுத்து போட்டுரு, உன் பொண்டாட்டிய சீலை அவுத்து போட்டு சொல்லு. எல்லாம் கொடுமை இல்லையா ஐயா? வாங்கின கடனை கட்ட முடியல, லாபகரமான விலை இல்ல, பொண்டாட்டி சீலை அவுத்து போட்டு சொல்லுங்கிறான். சீலை வாங்குறதுக்கு கையில காசு இருக்குல்லன்னு கேட்கறான். அதனால விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அந்த தற்கொலை பண்ணிட்ட மண்டை ஓட்டை தான் நாங்க டெல்லிக்கு எடுத்து கொண்டு மோடி கிட்ட காமிச்சோம். செய்யறேன் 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 செய்யறேன்ட்டு செய்ய மாட்டேங்கிறாரு ஐயா. என்னையா பண்றது? மத்தவங்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கும் போது எங்களுக்கு கொஞ்சோண்டு கிள்ளி கொடுத்தா கூட போதியா, செய்ய மாட்டேங்கிறாரு. அதுக்காக தான் டெல்லியில இன்னைக்கு விவசாயி போராடுறாங்க. அவங்கள துப்பாக்கியில சுடுறாங்க, கண்ணீர் புகையை குண்டை வீசுறாங்க. இப்ப ஜனநாயக நாட்டை நான்லாம் டெல்லிக்கு போனா எங்கேயாவது மிரட்டுறாங்க, போக கூடாதுங்கிறாங்க. இப்ப என் வீட்டுல 10 போலீஸ் நிக்குதியா இப்ப?
வீட்டுக்காவல இருக்கீங்களா நீங்க?
ஆமாங்க ஐயா, ரெண்டு ரெண்டு.
வீட்டுக்காவல இருக்கீங்களா இப்ப?
ஆமா ஆமா, இன்னைக்கு வீட்டு காவல்.
வீட்டு இல்ல, இப்ப 3 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து இப்ப தற்காலிகமா வந்து விவசாயிகள் பேரணியை ரத்து பண்ணிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லையா, இப்ப இறந்தவங்களுக்கு கர்ம காரியங்கள்லாம் செய்யணும். அதுக்காக ஒரு நாள் 2 நாள் குறைச்சி வச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
ஓகே,
இந்த போராட்டம் தொடர்ந்து நடக்கும்.
சரி சரி.
நாங்க இங்க 2000 பேர் இங்க இருந்து போறோம். 2000 பேரும் எங்களுக்கு லாபகரமான விலை தரலன்னு துணிமணி எல்லாம் அவுத்து போட்டு நிர்வாணமாவே டெல்லியில போறோம்.
என்ன சார் சொல்றீங்க?
எங்க சட்ட வேஷ்டியெல்லாம் ஆமாங்க ஐயா, எங்க சட்ட வேஷ்டியெல்லாம் புடிங்கிட்டாரு. இப்ப இருக்கிறது கோமனா அதையும் உருவிக்க போறாரு.
ஓகே
உருவிட்டா இப்ப நிர்வாணமா தானே போகணும்.
ஓகே.
என்ன பண்றது சொல்லுங்க பாக்கலாம். இங்க பாருங்க, 90 ரூபா வித்த ஒரு டன் கரும்பு 90 ரூபா விற்கும் போது 5 ரூபா தான் வெட்டுக்கூலி. இன்னைக்கு 3000 ரூபாய்க்கு வந்திருக்கேன் எனக்கு. அன்னைக்கு 90 ரூபாய் விற்கும் போது வாத்தியாருக்கு 90,000 சம்பளம், ஒரு மாச சம்பளம். இன்னைக்கு அவருக்கு 1 லட்சம் சம்பளம் தராங்க ஐயா. எனக்கு ஏயா வந்து 3000 தர்றாங்க? அந்த 3000 வச்சு நான் வெட்டுக்கூலியா 1500 இன்னைக்கு நான் எப்படி வாழ்றது சொல்லுங்க? அதுக்கு நாங்க போராடணுமா இல்லையா கேளுங்க ஐயா.
இல்ல ஐயா, ஒரு கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி நீங்க டெல்லியில போய் போராடி இருக்கீங்க, மண்ட ஓடெல்லாம் தூக்கிட்டு போய் போராட்டம் பண்ணீங்க, அதுவே பெரிய சர்ச்சையாச்சு. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை நீங்க நிர்வாணமா ஓடி இருக்கீங்க, மறுபடியும் நிர்வாணமா ஓடுனா பெரிய பிரச்சனையா சர்ச்சை ஆயிடாதா?
சரி, வழி என்ன இருக்கு எங்களுக்கு? அதெல்லாம் அடிக்கிறாங்க, இல்லாட்டி 1,00,000 பேர் இருந்தா கண்ணீர் கொண்டு வச்சு அடிக்கிறாங்க. எங்களையும் நிர்வாணமா கொண்டு விடுன்னு போறோம் நாங்க, அவ்வளவுதான். வேற வழி இல்லையே. வேற என்ன வழியை காமிக்கிறது, என்ன சொல்றது, எதை பேசுறது, வேற வழியே இல்லையே ஐயா. இங்க பாருங்க, 10 மாசம் ஒரு புள்ளைய சுமந்து பெக்கிற தாய் கூட இந்த புள்ள அழுதாதான் உடனே பால் எடுத்து கொடுப்பான். இல்லாட்டி 3 மணி நேரம் போட்டுருவா பேசாம. 2-3 மணி நேரம் போட்டு சோறாக்கோ குழம்பு வைப்பா, வீட்டு வேலையெல்லாம் பாப்பா, பார்த்துட்டு அதுக்கப்புறம் பால் கொடுப்பா அந்த பிள்ளைக்கு. அது மாதிரி அழுவவே விட மாட்டேங்குது அந்த அரசாங்கம்.
ஜனநாயக நாட்டுல we have the liberty to ask, we have liberty to move from Kanyakumari to Kashmir, we have liberty to speak. பேச விட மாட்டேங்கிறாங்க, அழுவ விட மாட்டேங்கிறாங்க, நான் போறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க. இது ஜனநாயக நாடா சர்வாதிகார நாடா தெரியல.
இல்ல, முக்கியமா இப்ப நீங்க டெல்லி போறது உறுதியா? 2000 பேரோட போறதுக்கான வாய்ப்பு சூழல் இருக்கா? உங்களை விடுவாங்களா? என்ன மாதிரி சூழல் இருக்காங்க?
நான் இங்க Tamil Nadu police case no locus to prevent Ayyakannu party to move in தமிழ்நாடுன்னு வாங்கிட்டேன். அதே போல டெல்லியில இன்னைக்கு deputy commissioner police letter அனுப்பிச்சிருக்கேன்.
ஓகே
In democracy country we have right to move anywhere India, so you must allow us to agitate in டெல்லின்னு கேட்டிருக்கேன்.
okay ம்
அவர்கிட்ட இருந்து பதில் வரல.
சரி சரி.
இந்த மீன் டைம் பதில் வரலன்னா அந்த அக்னாலஜ்மெண்ட் வந்துருச்சு.
ம்
இந்த அக்னாலஜ்மெண்ட்டை வச்சு இன்னைக்கு சுப்ரீம் ஹைகோர்ட் டெல்லியில கேஸ் போட்டிருக்கேன்.
ஓகே
எங்களை உடனும் டெல்லியில போராட்டம் நடத்துன்னு கேஸ் போட்டிருக்கேன்.
ஓகே. அப்படியா? அதாவது இப்போ நீங்க இறுதியா மோடிக்கு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் மிக முக்கியமானது என்ன? ஆதார விலையை நிரூபிச்சா கூட குறைஞ்சபட்சம் போதுமானதா?
ஆமாங்கய்யா, இப்ப எங்களுக்கு லாபகரமான விலையை கொடுங்கன்னு கேட்கிறோம் ஒண்ணு. ரெண்டாவது இன்சூரன்ஸ், தனிநபர் இன்சூரன்ஸ் வேணும். இந்த இன்சூரன்ஸை கவர்மெண்டே நடத்தணும். இன்சூரன்ஸை எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தனிநபர் இன்சூரன்ஸ் வேணும். அதே போல வந்து அரசாங்கமே இன்சூரன்ஸை நடத்தணும். அதே போல இப்ப கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, வாட்டர் ப்ராப்ளமா இருக்கு. அந்த வாட்டர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு அமித்ஷா ஐயா சொன்னாங்க, கர்நாடகாவுக்கு தமிழ்நாட்டுக்கு 177 டிஎம்சி தான் தகராறு. என் வருஷத்துக்கு 1330 டிஎம்சி கோதாவரி தண்ணி கடல்ல போய் வேஸ்டா விழுவுது. அதுல 250 டிஎம்சி திருப்பி விடுறதுனால அதையும் திருப்பி விடல. இதெல்லாம் வந்து நான் அதை வரலி கார்பரேட் கம்பெனிக்கு 15 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணும்போது 1 லட்சம் கோடி இந்திய விவசாயிகள் வாங்கின தள்ளுபடி பண்ணா என்ன? எங்களுக்கு லாபகரமான விலை கொடுக்கும் வரை விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். தனிநபர் இன்சூரன்ஸ் வேணும், அரசாங்கமே இன்சூரன்ஸை நடத்தணும். அது இல்லாம ஒவ்வொரு விவசாயி 60 வயசாச்சுன்னா எப்படி மண்வெட்டி இரும்புல செஞ்ச மண்வெட்டி மண்ணை வெட்டி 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 தேஞ்சு போதோ அது மாதிரி உழைச்சு உழைச்சு விவசாயி மூட்டோலி வந்து இடுப்பொலி வந்து விவசாயி அழிஞ்சு போறான் 60 வயசு ஆச்சுன்னா. அந்த 60 வயசான விவசாயிக்கு மாசம் 5000 ரூபாய் பென்ஷன் தரணும். மோடி ஐயா ஒரு 500 ரூபாய கொடுத்துட்டு பெருசா சொல்றாரு. ஏன் எங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தா என்ன? ஒரே ஒரு அரசு ஊழியர்களா 60,000 70,000 80,000 கொடுக்குறீங்களே, எங்களுக்கு அவங்க 50,000 கொடுக்கல, எனக்கு 10ல ஒரு பங்கு 5000 கொடுக்கலாமா கொடுக்கூடாதுங்க ஐயா? இப்ப அவங்கள கண்டா பயப்படுறாங்களே, எங்களுக்கு ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, இப்ப ஒரு இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, டெல்லி நிலவரம் எப்படி இருக்கிறது? நீங்க நேரடியா களத்துக்கு போயிட்டு இருந்தீங்க. அந்த விவசாயிகள் பின்வாங்குவார்களா? அதற்கு தொடர்ந்து போராட வாய்ப்பு இருக்கா?
செத்தாலும் சாவாங்களே ஒளிஞ்சு பின் வாங்கவே மாட்டாங்க. வீட்டுக்கு வந்து என்ன பண்றது? போய் பேங்க் மேனேஜர் வீட்டுல கேட்கறான, உன் பொண்டாட்டிக்கு எதுக்கே சேலை இருக்கு, நீ எதுக்கே வேஷ்டி கட்டிக்கிற, சட்டை போட்டுக்கிற, அதுக்கெல்லாம் காசு இருக்குல்ல, என் கடனை அடைக்க காசு இல்லையான்னு கேட்கறான்ல. ஒரு 40,000 ரூபாய் செலவு பண்ணி சாவடி பண்ணா 42,000 38,000 தான் நெல் விற்கிது. எப்படி வாழ்றது?
அதனால செத்தாலும் சாவாங்களோ கொஞ்சம் விவசாயி, திருப்பி ரிட்டர்ன் ஆகி போக மாட்டாங்க. இப்ப நடத்துறது சம்யுக்த கிசான் மோர்ச்சா, அது நான் political party.
சரி.
Samyukta Kisan Morcha political party இருக்கு அடுத்தது.
okay.
அவங்களும் இப்ப 21ல இருந்து வரேன்ட்டாங்க நேத்தையில இருந்து.
ம் ம் சரி சரி.
அதனால இந்தியாவில் இருக்க எல்லா விவசாயிகளும் சேர்ந்து போராட இருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்க வரமாட்டோம்.
ஓகே ஐயா. அப்ப இது ஒரு டெல்லியில ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. 3 பேர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப நீங்களும் டெல்லி போவதுல தீவிரமா இருக்கீங்க.
ஆமா
நீங்க குறிப்பா தமிழ்நாட்டு விவசாயிகள் போனாலே போராட்டம் பெரிய அளவு வெடிக்கும் என்பது வரலாறு.
ஆமா ஆமா.
இப்படியான ஒரு சூழல்ல ஒரு ஒரு பதட்டமான சூழல்ல அறக்களத்துக்காக இவ்வளவு நேரம் ஒதுக்கிறது ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயா எங்களை காப்பாத்துனதுக்கு நன்றி. எங்களை தெரியப்படுத்துங்க ஐயா, எங்களை காப்பாத்துங்க ஐயா. நாங்க நியாயத்துக்கு தான் போராடுறோம். அரசு ஊழியருக்கு 100 ரூபா சம்பளம் ஏத்துனா எங்களுக்கு 10 ரூபா கொடுன்னு கெஞ்சிரும்.
ஓகே
2 ரூபா 3 ரூபா கொடுக்கலாங்களே ஐயா. உங்களை போல இருக்கவங்க தான் இதை வெளிக்கொணரணும்.
ஓகே.
எல்லாரும் நினைக்கிறாங்க விவசாயி நல்லா இருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லாம் கடங்காரன், கடன்லே பிறக்கிற, கடன்லே வாழ்ற, சாவும் போது மவனுக்கு மகளுக்கு கடனை வச்சுட்டு சாவுறான் விவசாயி.
ம். ஓகே ஓகே.
அதான் இன்று நிலைமை.
உங்க சூழ்நிலை புரியுதுங்கய்யா. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறோம். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.